sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு சந்திரன் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்கிறார். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தினுடைய ஆரம்பமே அலுவலகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டுகளும் பசி பரிசுகளும் வரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. சந்திரன் இரண்டாம் இடத்தில் இருப்பதோடு மட்டுமல்லாமல் இவர்களுக்கு மற்ற கிரக நிலைகளும் மிகவும் சாதகமான நிலையில் இருப்பதனால் இன்றைய நாளில் நீங்கள் எண்ணிய காரியங்கள் அலுவலக ரீதியாக வெற்றியை தருவதாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மற்றும் ஆஹ் வயது முதிர்ந்தவர்களுக்கும் இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. ரிஷபராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மனதிற்கு ஆறுதலை தருவார். பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று உங்களுக்கு நன்மையை தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு தன லாபங்கள் நிறைந்த நாளாக அமைகிறது. நீண்ட நாளாக இருந்து வந்த வழக்குகள் விசாரணைகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். மனதிற்கு திருப்தியான நாளாகவே அமைகிறது. இன்று பகல் நேரத்திற்கு பிறகு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். மிதுன ராசி நேயர்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இன்று ஒரு சிலருக்கு உடல் ரீதியான சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். கண் வலி மற்றும் தலைவலி, பல்லு இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்று நாள் முழுவதுமே சற்று நமக்கு ஒரு குறைபாடாகவே அமைகிறது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இன்று உங்களினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. கடகராசி அன்பர்கள், ராசியில் புதனும் ராசிநாதன் சந்திரன் உச்சம் பெற்றிருப்பதும் மனக்குழப்பங்களை அதிகரிக்கலாம். இன்று கடகராசி அன்பர்களுக்கு மனக்குழப்பங்கள் அதிகமாகும். நீண்ட நாளாகவே இருந்து வந்த ஆசைகள் இன்று நிறைவேறும். நண்பர்களை சந்திப்பது, உறவினர்களை சந்திப்பது, மனம் விட்டு பேசுவது இன்று உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தருவதாகவே அமையும். சின்ன சின்ன சந்தோஷங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு மன பாரங்களையும் தீர்க்கும். இன்று சந்தர்ப்பங்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுவது நல்லது. சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே உற்சாகமான நாளாகவே அமைகிறது. ஒரு சிலருக்கு ஆன்மீக பிரயாணங்கள் காத்திருக்கிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் மனதிற்கு சந்தோஷத்தையும் தெம்பையும் கொடுப்பதாகவே இருக்கும். இன்று மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக குடும்பத்திற்கு நற்செய்திகளும் காத்திருக்கிறது. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மனதிற்கு நல்ல ஒரு அமைதியும் பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அலுவலக வேலையாக உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். பல நாட்களாக முயன்ற வேலைகள் இன்று முடிவடையும். புதிய வேலை முயற்சிகளும் மனதிற்கு ஆறுதலை தருவதாகவே அமைகிறது.
துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தருவதாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். மனதில் இருந்த பாரங்கள் குறையும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக குடும்பத்திற்கு நற்செய்திகள் உண்டு. நீண்ட நாளாக இருந்து வந்த கடன் பிரச்சனைகளும் இன்று தீரும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த கவலைகள் தீரும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் மற்றும் தாயின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் மாறும். உறவினர்களால் இன்று உங்களுக்கு உயர்வான நாளாக அமைகிறது. இன்று மாலை நேரத்தில் உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். தனுசு ராசி நேயர்கள், காதல் வாழ்க்கை வெற்றியடையும். திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். இன்று மாலை நேரத்தில் உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக குடும்பத்தில் ஒரு புதிய உறவு வருவதோ அல்லது சுப செலவுகளோ காத்திருக்கிறது. பகல் நேரத்தில் இன்று அலுவலக ரீதியாகவும் உங்களுக்கு நற்செய்திகளும் மற்றும் பரிசுகளும் பாராட்டுகளும் உண்டு. ஆக மொத்தத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதும் மகிழ்வான நாளாகவே அமையும். மகர ராசி நேயர்கள், குடும்பத்தில் தூரதேசத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவதும் மற்றும் நீங்கள் பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். மகர ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாகவே இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் மாறும். தாய் தந்தையின் ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய நாளாகவும் அமைகிறது. கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். பல நாட்களாக பிள்ளைகளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன பாரங்கள் மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த தடங்கல்கள் நிவர்த்தியாகும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று மாலையில் நற்செய்திகளும் மற்றும் குடும்பத்தில் பிரிந்தவர்கள் மீண்டும் சேருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். குடும்பத்தில் வீடு விற்பது, வாங்குவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் மற்றும் மருத்துவ செலவுகளும் குறையும். சூரியனும் கேதுவும் ஆறாம் இடத்தில் இருப்பதனால் நல்ல வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு தன லாபமான நாளாக அமைகிறது. மனதிற்கு திருப்தியும் சந்தோஷமும் இருக்கக்கூடிய நாளாக அமையும். இன்று உங்களுக்கு நற்செய்திகளும் காத்திருக்கிறது.